டைம் டேபிள் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது, ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி அதிகாரம், பதவி, கௌரவம், இது எல்லாமே சூரியன் தான். ஈகோ, ஆன்மா, நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஒளி கிரகங்கள்னா சூரியன், சந்திரன். இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பங்களிக்கக்கூடியவர்கள். ஏன்னா சூரியன்னா தகப்பனார், சந்திரன்னா தாயார்.
ம்.
ஸோ இந்த சூரியன்கிற கிரகம் கெட்டிருந்தா இவங்களுக்கு அப்போது சந்திரனுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு கெட்ட கிரகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சூரியனோ இல்லை செவ்வாயோ சனியோ யாரோ இருக்காங்க அப்படின்னா உங்கள் மனசை வந்து யார் பின் தொடர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு கிரகத்தினுடைய குணாதிசயம் சொல்லிட்டு இருக்கீங்க. சுக்கிரனுடைய குணாதிசயம் சொன்னீங்க. இப்ப அடுத்ததா சூரியன். சூரியனுடைய குணாதிசயம் அப்படின்னா என்ன? பொதுவான குணாதிசயம்.
சூரியன் அப்படின்னாலே இது வந்து நம்ம சூரிய பகவான் டெய்லி அவர் காலையில் 6 மணி ஆனால் டான்னு வந்து உதிக்கிறார், சாயங்காலம் 6 மணி ஆனால் போயிடுறார் வெளியில்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு டைம் டேபிள் அவருக்கு வந்து is a strict disciplinarian. அதாவது காலையில் கரெக்டாக 6 மணிக்கு உதயம், சாயங்காலம் 6 மணிக்கு போகிறாரு. அந்த மாதிரியான ஒரு குணம் என்னென்னா ஒரு டைம் டேபிள் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது, ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி அதிகாரம், பதவி, கௌரவம், இது எல்லாமே சூரியன் தான். ஈகோ, ஆன்மா, நம்மளுடைய ஆன்மாங்கிறது சூரியன் தான். தகப்பனார் அப்படிங்கிறதும் சூரியன் தான். ஸோ இது எல்லாமே சூரியனுடைய குணாதிசயங்கள். ஸோ சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அரசாங்க பதவி, அரசியல் செல்வாக்கு, அரசு மூலமாக கிடைக்க வேண்டிய சில சலுகைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். தகப்பனார் வந்து நல்ல அனுசரணையாக, அனுகூலமாக, தகப்பனார் மூலமாக அவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு, இதெல்லாம் அதாவது சூரியன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக அமைய பெற்றால் இது போன்ற நன்மைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஈகோ அப்படிங்கிறதையும் சூரியன் தான் சொல்லுவோம்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் சூரியன் ரொம்ப வலுத்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக இருப்பாங்க. ரொம்ப அந்த அகங்காரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆதிக்கம், அதெல்லாம் அந்த பவர் அவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் சூரியனுடைய குணங்கள். சூரியன் சப்போஸ் ஒரு ஜாதகத்தில் கெட்டிருந்தா எப்படி அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது நம்ம ஜாதகத்தில் 2 ஒளி கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒளி கிரகங்கள் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் மட்டும்தான்.
சந்திரனும். ம்.
மற்ற கிரகங்களுக்கு ஒளி இருந்தால் கூட நார்மலாக நம்ம பார்க்க முடியாது, அதை வந்து ஒரு டெலஸ்கோப் வச்சு தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த 2 கிரகங்கள் ஒரு நார்மலான நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஒளி கிரகங்கள்னா சூரியன் சந்திரன். இவங்க 2 பேருமே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பங்களிக்கக்கூடியவர்கள். ஏன்னா சூரியன்னா தகப்பனார், சந்திரன்னா தாயார்.
ம்.
ஸோ இந்த சூரியன்கிற கிரகம் கெட்டிருந்தா இவங்களுக்கு இந்த கெட்டு போகிறது அப்படிங்கிறது என்னென்னா, அது இருக்கிற பொசிஷன் வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது அவங்க ஜாதகத்தில். சரியா? ஒன்று நீச்சமாயிருக்கும், இல்லைன்னா அது வேண்டாத ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருக்கும், இல்லைன்னா ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறது. இதெல்லாம் வந்து சூரியன் ஒரு விதமாக டேமேஜ் ஆன ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் பாவத்தில் 8ஆம் பாவத்தில் சூரியன் உட்கார்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் it's not a good position. So அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு இது இந்த முதல்ல சொன்ன நன்மைகள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அரசாங்க சலுகை, அரசாங்க உத்தியோகம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
அதாவது சூரியனுடைய காரகம் என்னவோ அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். தகப்பனாருடைய அன்பு கிடைக்காது. இன்னும் சில பேருக்கு சின்ன வயசுலேயே தகப்பனாரை இழக்கிறவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி தகப்பனார் வந்து ஒரு கால் சப்போஸ் அவர் நல்லாவே இருந்தால் கூட இவங்க பிரிஞ்சு இருக்கிற மாதிரி, அப்பா வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிற மாதிரி, இவங்க தனியாக இங்கே இருக்கிற மாதிரி, அப்படியான ஒரு அமைப்பு, இதெல்லாம் தான் வந்து சூரியன் கெட்டுப்போன ஒரு ஜாதகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், ஏன்னா சூரியன் வந்து எலும்புக்கு காரகன் சூரியன் தான்.
ம்.
ஸோ அது அதே மாதிரி உடம்புல ரெசிஸ்டன்ஸ், இம்யூனிட்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட், ஏன்னா சூரியன் தான் ஹார்ட், நம்ம உடம்புல பாடி ஆர்கன்ஸில் ஹார்ட் வந்து சூரியன்.
ம்.
ஸோ அந்த சூரியன் நல்லா இல்லாத ஜாதகங்களில் இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம். சூரியனை பத்தி வந்து அவங்களுடைய குணாதிசயம், பொதுவான குணாதிசயம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒருவருடைய வாழ்க்கையில டிசிப்ளினே இல்லாம இருக்காங்க, அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் கரெக்டா உதிக்கணும்னா இந்த நேரத்துல உதிச்சிடுறாரு, மறையணும் அப்படின்னா இந்த நேரத்துல மறைஞ்சிடுறாரு. டிசிப்ளினே இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சூரியனுடைய பாதிப்பு ஏதாவது இருக்குமா? சூரிய கிரகத்துடைய பாதிப்பு.
இருக்கலாம், அவங்க ஜாதகத்தில் சூரியன் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து சரியில்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த டைம் டேபிள், அதாவது ஒரு ரெகுலாரிட்டி, அதை பங்க்சுவாலிட்டி, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது, அப்படி ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு மேபி சூரியன் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்லா பொசிஷனில் இல்லாமல் இருக்கலாம்.
ம். இப்போ சூரியன், அதாவது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கண் திறந்து பார்க்கக்கூடிய இரண்டு நல்ல வெளிச்சம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா ஒண்ணு சூரியன், இன்னொன்னு சந்திரன் அப்படின்னு. சந்திரனுடைய குணாதிசயம் என்னவா இருக்கு?
சந்திரன் அப்படின்னாலே தாயார் காரகன் அப்படின்னு சொல்லுவோம். தாயார் அப்படின்னாலே என்ன, நேச்சுரலி உடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அன்பு, பாசம், இமோஷன்ஸு, நம்மளுடைய மைண்டு, மூடு, அதாவது நம்மளுடைய என்ன சொல்கிறது, மூடுக்கு என்ன சொல்லுவோம், மனநிலை, வாட்டவர், அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ப்ளீஸிங்காக இன்னொருத்தர் மேலே அன்பு காட்டுறது, இன்னும் நர்ச்சரிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம்.
அதாவது ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அவங்கள கேர் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஒரு தாயாருக்கு உண்டான குணாதிசயங்கள் என்னவோ அதெல்லாம் தான் சந்திரனுடைய குவாலிட்டிஸு. சந்திரனுக்கு வந்து என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா, பால், நம்ம குடிக்கிற பால், அரிசி, சாப்பாடு எல்லாமே சந்திரனை சார்ந்தது தான்.
ம்.
ஸோ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம், உடல் காரகன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ஆன்மாங்கிறது வேற, மனசுங்கிறது வேற.
ம்.
ஆன்மா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம இத்தனை பிறவிகளில் என்னெல்லாம் பண்ணோமோ நம்மளுடைய மெமரிஸ் எல்லாத்தையும் ஒரு பண்டிலாக கட்டி கொண்டு வர்றது, அது வந்து ஆன்மா. ஒரு பண்டிலில் போட்டு கட்டி வச்சா அது என்னவோ அது ஆன்மா. அதாவது எல்லா பிறவிகளுடைய மெமரிஸையும் கொண்டு வந்து சேர்த்து வச்சுருக்கிறது தான் ஆன்மா. ஆனால் மனசு அப்படிங்கிறது நம்ம உடலோட கனெக்ட் ஆனது. அதாவது நம்ம மனசுங்கிறது மூடு, மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம மனசு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடியான இது இருக்காது, மைண்ட் இருக்காது, வேவரிங்காக இருக்கும். எப்போ பார்த்தாலும் இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஐயோ தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சில முடிவுகள் எடுத்துட்டு அதுக்காக வருத்தப்படுறது, ஒரு அவசரமாக முடிவெடுக்கிறது, ஹேஸ்டி டிசிஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எடுக்கிறது. சில பேருக்கு எப்போ பாரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ஒரு டிப்ரெஷன், இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது மென்டல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சந்திரன் சரியில்லாத ஜாதகங்களில் அது மாதிரி இருக்கும். அது எஸ்பெஷலி சந்திரன் கேதுவோட ரொம்ப நெருக்கமாக சேர்க்கைப்பட்டிருந்தா, இல்லைன்னா சந்திரன் ராகுவோட சேர்க்கை பெற்றால், ஏன்னா இந்த சாயா கிரகங்கள் ராகு கேது ரெண்டுமே இந்த ஒளி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனோட சேர்க்கை பெற்றால் அது ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும் ஜாதகத்தில்.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. அதே மாதிரி சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சாப்பாடு விஷயம். இப்போ சந்திரன் நல்லா இருக்கிற ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சமையல் பண்ணுவாங்க, நல்ல ருசியாக சமையல் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களும் சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு ருசியான சாப்பாடு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் சந்திரனுடைய குவாலிட்டிஸு.
இது வந்து ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு வந்து இதில் வந்து ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கணும். வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன்னு ரெண்டு இருக்குது. வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்களுக்கு அந்த சந்திரன் வந்து ஒரு விதமாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் தேய்பிறை சந்திரனாக வரும்போது அது அகெயின் வந்து ஒரு ஒரு கிரேடு கம்மின்னு சொல்லலாம். அதுக்குன்னு சந்திரன் வேலை செய்யாமல்லாம் இருக்க மாட்டார்.
ம்.
வளர்பிறையோட தேய்பிறை வந்து ஒரு கிரேடு கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு வந்து அனபா சுனபான்னு ரெண்டு யோகம் சொல்லுவாங்க.
ம்.
சந்திரனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, சந்திரனுக்கு முன்னாடி யார் இருக்காங்கங்கிறதையும் ஜாதகத்தில் முக்கியமாக பார்ப்போம்.
முன்னாடி யார் இருக்கா?
அப்போது சந்திரனுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு கெட்ட கிரகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சூரியனோ இல்லை செவ்வாயோ சனியோ யாரோ இருக்காங்க அப்படின்னா உங்கள் மனசை வந்து யார் பின் தொடர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ இப்போ நம்மளே போகிறோம் ரோட்டில், நம்ம பின்னாடி ரெண்டு யாரோ ரவுடி பசங்க வராங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி தான் சந்திரன்கிறது மனசு, it's very tender. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய கிரகங்கள் நல்ல சுப கிரகங்களாக இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு நன்மை, பாவ கிரகங்களாக இருந்தால் அது வேறு மாதிரி பலனை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு முன்னாடி யார் இருக்காங்கங்கிறதும் முக்கியம்.
ம்.
ஸோ இது வந்து அனபா சுனபா யோகம்னு சந்திரனை பற்றி சொல்லக்கூடிய யோகங்கள் இது. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம், அது வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும் அப்புறம். ஸோ பேசிக்கலி சந்திரனை பற்றி ஒரு புரிதல் அப்படிங்கிறது இது தெரிஞ்சால் போதும்.
ஓகே. ஓகே. இப்போ சூரியன், சந்திரன் அம்மா, அப்பா மாதிரி அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படிதான் இருக்கும்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல இப்போ ஏதாவது ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த வீட்டில் பெற்றவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில ஒரு விரிசல் வருது, ஏதோ ஒரு விஷயம் தகராறு வருது, இல்லை ஒத்து போக மாட்டேங்குது, நம்மளுடைய தாட் வேற மாதிரி இருக்கு, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வேற மாதிரி இருக்கு, என்ன பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வரமாட்டேது, புரிய வைக்கவே முடியல அப்படின்னா எந்த மாதிரியான கிரக அமைப்பு அங்க இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனையை கொடுக்கும்?
அதான் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சூரியன் சந்திரனோட ராகு கேதுக்கள் இணைவு பெற்றால் அங்கே வந்து தாயார் தகப்பனாருடைய ஒரு சுகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கிடைக்காது. ஏன்னா கிரகணம் அன்னைக்கு நம்ம என்ன சொல்கிறோம், எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாரும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக ஆகிடுறோம் இல்லையா, சாப்பிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்.
இது வந்து இந்த கிரகணம் பிடிக்கிற மாதிரி தான் இது. சூரியன் சந்திரன்கிற ஒளி கிரகங்களுக்கு இந்த சாயா கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு காம்பினேஷன் அது. அதே மாதிரி சூரியனோட சனி சேர்க்கை பெற்றால், இல்லைன்னா சூரியனுக்கு கேந்திரத்தில் சனி அமைய பெற்றால், இது மாதிரி சில விதிகள்லாம் இருக்குது.
ம்.
அது மாதிரிலாம் இருக்கிற ஜாதகங்களில் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது குழந்தைக்கும் அப்பாவுக்கும் ஆகாது, இல்லை பொண்ணுக்கும் அம்மாக்கும் ஆகாது. இதெல்லாம் வந்து நிறைய அந்த பெர்முட்டேஷன் காம்பினேஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த ஜாதகர் இப்போ யாரை பற்றி பேசுகிறோமோ, யாரோ ஒரு சம் எக்ஸ் அவங்க ஜாதகத்தை இப்போ பேசுகிறோன்னா அவர் வந்து லக்னாதிபதி, அவரை தான் நம்ம லக்னாதிபதினு சொல்கிறோம். இப்போ என் ஜாதகத்தை பேசும்போது என்னுடைய லக்னாதிபதி தான் நான், சரியா?
ம்.
அப்போது என்னுடைய லக்னாதிபதிக்கும் தகப்பனார்னு சொல்லக்கூடிய சூரியன் அப்படிங்கிற அந்த தகப்பன் காரகன் சூரியனுக்கும் அந்த டிஸ்டன்ஸு எவ்வளோ ஹவுசஸ் தள்ளி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். சஷ்டாஷ்டகமாக இருந்தால் 6 8 அந்த டிஃப்ரென்ஸில் இருந்ததுன்னா இதை சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம். இது மாதிரி இருந்தாலும் சில உறவுகளில் சில இதெல்லாம் பாதிப்புகள்லாம் வரும்.
ம்.
ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஜோசியத்தில். அதெல்லாம் பேசலாம், ஒன்று ஒன்றா பேசலாம்.
ஓகே. சூரியனுடைய குணாதிசயம் என்ன? சந்திரனுடைய குணாதிசயம் என்ன? அவங்களுடைய பொதுவான குணங்கள் என்ன? அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் குடுத்திருக்கீங்க நேயர்களுக்காக. ரொம்ப நன்றி.
நன்றி.